வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாயில் ஆறு நாளில் காசிக்கு எப்படி போயிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்கே இருந்தாலும் சென்னை வந்துட்டு சென்னை சென்ட்ரல்லையோ அப்படி இல்லைன்னா பெரம்பூர்லேயோ உங்களுக்கு ஸ்டாப் இருக்கும். ட்ரெயினை பொறுத்து மாறுபடும். இந்த ரெண்டு ஸ்டாப்பில் தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் இருக்கும். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த ரெண்டு பாயிண்ட்டில் ஏதோ ஒரு பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். அப்படி வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்தெந்த டைமில் train இருக்குது அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னா, மண்டே, சண்டே, அதுக்கு அடுத்தது ஃப்ரைடே, இந்த மூணு நாளைக்கு தான் train இருக்குது. என்னென்ன train இருக்குன்னா, Ganga Kaveri express, Patna super fast express, அதை விட்டோம் அப்படின்னா காசி தமிழ் சங்கமம் அப்படின்ற இந்த மூணு train இருக்குது. எந்தெந்த டைமுக்கு அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டே, மண்டே அந்த ரெண்டு நாளில் Ganga Kaveri express evening five தேர்ட்டிக்கு கிளம்பும். அதை விட்டுட்டோம் அப்படின்னா திரும்பவும் Patna super fast express Sunday ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பெரம்பூர்லேருந்து வாரணாசிக்கு போகும். சண்டே மதியானம் பன்னெண்டரைக்கு இந்த train. அதையும் இந்த டேட்டும் நமக்கு செட் ஆகாது அப்படின்னா ஃப்ரைடே இருக்குது. வெள்ளிக்கிழமை பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்கு பெரம்பூர்லேருந்து வாரணாசிக்கு காசி தமிழ் சங்கம் அப்படின்ற train இருக்குது. நீங்கள் யோசிப்பீங்க, வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாயில் ஆறு நாளில் போயிட்டு வந்துட முடியுமா நம்ம காசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, அதுக்குண்டான பட்ஜெட்டு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எங்கே ஸ்டே பண்ணலாம், எப்படி போகலாம், சாப்பாட்டுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் இருக்கும். அதுக்கு நீங்கள் பார்க்க வேண்டியது கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பட்ஜெட் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எதில் போகிறீங்கன்றதை பொறுத்து தான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினில் ஜென்ரல் கிளாஸில் போகிறீங்க அப்படின்னா இல்லை ஸ்லீப்பர் கிளாஸில் போகிறீங்களா அப்படின்றத பொறுத்து இது மாறுபடும். ஜென்ரல்னால் எவ்வளோ வரும், ஸ்லீப்பர்னால் எவ்வளோ வரும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஜென்ரல் அப்படின்னும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு போகிறதுக்கும் சரி வர்றதுக்கும் சரி ஒன் வேக்கு நானூற்றி எண்பது ரூபா வரும். அப்போது அப் அண்ட் டவுன் வந்து பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா வருது. அதுக்கு அடுத்து நம்ம வந்து அங்கே ஸ்டே பண்ண போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே தமிழ் மடம் நிறைய இருக்குது. அங்கே ஆசிரமம் மாதிரி இருக்குது ந மடம். அங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். அங்கே நமக்கு ரூம்ஸுனாலும் அவைலபிளாக இருக்குது. இல்லை பெட்ஷீட், தலகாணி, பாய் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நாங்கள் ப்ரிஃபர் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா மடத்தில் டார்மெட்ரி தான் சூஸ் பண்ணோம். ட்ரா டார்மெட்ரி என்னும்போது தலகாணி, பாய், பெட்ஷீட் எல்லாமே கொடுத்துருவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வெறும் இரநூறுவா தான். ஸோ அப்போ நாங்கள் ரெண்டு நாள் அங்கே ஸ்டே பண்ணோம். ரெண்டு நாளைக்கு வந்து நானூறுரூவா தான் ஆச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய மடம் இருக்குது. குமாரசாமி மடம் இருக்குது. அதுமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டுக்கோட்டை செட்டியார் மடம் இருக்குது. அந்த மாதிரி நிறைய மடம் இருக்குது. ஸோ அந்த மடத்தில் நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம்.
அப்போது ட்ரெயினுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா ஆகுது அப் அண்ட் டவுனுக்கு. ஹோட்டலுக்கு வந்து நானூறுரூவா ஆகுது. நீங்கள் வாரணாசியில் போய்ட்டு இறங்கிடுவீங்க. காசு எங்கள் பெரம்பூர்லேயோ அல்லது சென்னையிலையோ ஏறினீங்க அப்படின்னா varanasi தான் உங்களுக்கு ஸ்டாப்பு. வாரணாசியில் இறங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஷேர் ஆட்டோவை பிடிச்சிட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த ஷேர் ஆட்டோவுக்கு வந்து வந்து ஒரு இருபது ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் ஒன் வேக்கு தேவைப்படும். அப்போ அப் அண்ட் டவுன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அறுபது ரூபா இல்லைனா எழுபது ரூபா தேவைப்படும். அவ்வளோதான் ஷேர் ஆட்டோவுக்கு. ஸோ ஒரு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா ட்ரெயினுக்கு, நானூறுரூவா தங்குற இடத்துக்கு, ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோவில் காசிக்கு போய் ரீச் ஆக வேண்டிய இடம். அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, நான் காசிக்கு போயிட்டேன், அங்கே போயிட்டு நான் தங்குறது தூங்குறது அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அப்போ அதுக்கெலாம் செலவாகும்ல, சாப்பிட்றதுக்கெலாம் என்ன பண்ணுவேன்? நீங்கள் அங்கே போயிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு அங்கே சாப்பிட்றதுக்கு அப்படின்ற செலவு எதுவுமே இருக்காது. நீங்கள் அங்கேயே மூணு வேளையும் இலவசமாக சாப்பாடு தருவாங்க, அங்கே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த ட்ரெயினோட ஜேர்னி டைம், அதாவது வந்து போகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ரெண்டு நாள் ஆகும் போகிறதுக்கு. அதே மாதிரி வர்றதுக்கும் ரெண்டு நாள் ஆகும். சரிங்க, நான் வந்து ஜென்ரலில் போக மாட்டேன், எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா நான் ரெண்டு நாள் எப்படி தூங்காமல் போவேன், இந்த மாதிரி சிரமம்லாம் இருக்குது, நான் வயசானவங்க, நான் எப்படி போவேன், நான் ஸ்லீப்பரில் போகலான் இருக்கேன், அதுக்கு எவ்வளோ ஆகும் பட்ஜெட் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. அதுக்கும் பட்ஜெட் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெயினுக்கு ஒன் வேக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி பத்து ரூபா ஒரு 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 வழி போகிறதுக்கு, அதே மாதிரி வர்றதுக்கு எட்நூற்றி பத்து ரூபா. அப்போது அப் அண்ட் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபது ரூபா ஆகுது. சரிங்களா? ரெண்டு நாளில் போயிடுவீங்க. திரும்பவும் அங்கே நீங்கள் ரெண்டு நாள் ஸ்டே பண்ணலாம். ஒரு நாளைக்கு இரநூறுவானா ரெண்டு நாளைக்கு நானூறுரூவா. சேம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காசியில் இறங்கிட்டு ஆட்டோ வெளியே வந்துட்டு ஷேர் ஆட்டோ பிடிக்கணும். ஷேர் ஆட்டோவில் மட்டும் போங்க. நீங்கள் ரேப்பிடோ அந்த மாதிரி எதனா போட்டிங்கன்னா அங்கே வாரணாசிலேருந்து அதுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் எக்ஸஸாக காசு ஆகும். அதை மாதிரி இல்லை வெளியே ப்ரைவேட் ஆட்டோ எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு சார்ஜஸ் அதிகமாக வரும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் ஆட்டோ அந்த மாதிரில போனீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட்டில் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஆட்டோவுக்கு ஒரு நூற்றி நாற்பது ரூபான்னா ஒரு ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபது ரூபா ஆகும் நீங்கள் ஸ்லீப்பர் கிளாஸில் போகிறீங்க அப்படின்னா. ஏன்னா நார்த் சைடு போகிறோம் அப்படின்னா அங்கே சம் ஹிந்திக்காரங்க அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சீட்டில் வந்து உட்காருவாங்க, நம்மளுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ ஜென்ரலில் அந்த மாதிரி நிறைய இஷ்யூ இருக்கும். ஸோ நீங்கள் அதனால் ஸ்லீப்பரில் போனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸ்லீப்பரில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபது ரூபா வரும்.
போகும்போது என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் நார்த் சைடு போகிறீங்க, ஸோ குளிருன்றது அதிகமாக இருக்கும். அதனால் கம்பல்சரி ஜர்க்கின் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஹெட் கேப்பு இல்லை மப்ளர் அந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. பெட்ஷீட் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பெட்ஷீட் எடுத்துக்காதீங்க. நார்மல் பெட்ஷீட் வந்து சில்லுன்னு ஆகிடும் நம்ம ட்ரெயினில் போகும்போது போய்த்திக்கிறதுக்கு. நார்மல் பெட்ஷீட் வேணாம். ஸோ கம்பளி மாதிரி இருக்கிற பெட்ஷீட் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி காலுக்கு வந்து சாக்ஸ் அந்த மாதிரி இருந்தால் போட்டுக்குங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா க்ளவுஸ் அந்த மாதிரி எதனா இருந்தால் காலுக்கு க்ளவுஸ் போட்டுக்குங்க, கைக்கு க்ளவுஸ் போட்டுக்குங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட ப்ரிகாஷன்ஸ் தான். ஏன்னா ட்ரெயினில் வந்து குளிர் அதிகமாக இருக்கும், உங்களால் தாங்க முடியாது. நீங்கள் பெட்ஷீட்டே போத்திட்டு இருந்தாலும் குளிர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு தயாராக தான் நம்ம போக வேண்டியது இருக்கும். போகிற வழியில் நார்த் சைடு பார்க்கும்போது நெற்பயிர் வச்சுருந்தாங்க. எப்படி நெல் பயிர் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க சாதாரணமாக ஒரு புழுதி ஓட்டிடுறாங்க. அந்த புழுதி ஓட்டிட்டு அதில் நெல்லை விதைச்சி விட்டுடுறாங்க. விதைச்சி விட்டுட்டு தண்ணி மட்டும் ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங்க்லர் வச்சு அந்த சொட்டு நீர் பாசனம் மாதிரி தெளிக்கிறாங்க, தெளிக்க விடுறாங்க. அப்படி தெளித்து தான் அவங்க தண்ணி அதுக்கு விடுறாங்க. அதுலேயே அவங்க பயிரும் அறுவடை பண்ணிடுறாங்க. நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா, டைமிங்ஸ், உங்களோட டைமிங், ட்ரெயினோட டைமிங் அப்படின்றது என்ன டைமிங்கு, நம்ம எவ்வளோ பட்ஜெட் பிளான் பண்ணியிருக்கோம், நம்ம எங்கே ஸ்டே பண்ண போகிறோம், எங்கே சாப்பாடு நமக்கு கிடைக்கும், அங்கே போயிட்டு ஷேர் ஆட்டோ எங்கே பாயிண்ட்டு, எங்கே இறங்கணும், அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் முன்னாடியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அங்கே ஃப்ளோவில் போயிட்டு பார்த்துக்கலாம், அங்கே போயிட்டு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிரமமாயிடும். ஏன்னா முன்னாடியே அதை யோசித்து பிளான் பண்ணிட்டு போங்க. அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க, சாப்பாடு வந்து ட்ரெயினில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம், இல்லை ஸ்டேஷனில் வாங்கி சாப்பிட்டுக்கலான்னு. ஆனால் அந்த சாப்பாடெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா எப்போ செஞ்சதுன்னு தெரியாது, எப்படி இருக்குன்னு தெரியாது. ஏன்னா நாங்களும் வாங்கி சாப்பிட்டோம், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இல்லை, இல்லை நல்லா இல்லை, டேஸ்ட் இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேருந்தே ஒரு புளியோதரையோ இல்லை சப்பாத்தி ஒரு இது மாதிரி குருமா மாதிரியோ இல்லை தக்காளி தொக்கு மாதிரியோ வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி ட்ரெயினுக்கு வர்றது எடுத்துகிட்டு வந்துருங்க. ஏன்னா ட்ரெயினில் வர சாப்பாடு வந்து நல்லா இருக்காது, அதுக்காக தான் சொல்கிறோம்.
அங்கே போயிட்டு நீங்கள் பார்க்க வேண்டிய இடங்கள் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணிகர்ணிகா காட் முக்கியமான இடம், ஹரிச்சந்திரா காட், அதே மாதிரி காலபைரவர் டெம்பிள், annapoorani டெம்பிள், காசி விழா விசாலாட்சி டெம்பிள், அதுக்கடுத்து வந்து காசி விஸ்வநாதர் டெம்பிள், கங்கை ஆரத்தி. ஸோ இந்த மாதிரி இடம்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இடத்தெல்லாம் நீங்கள் கம்பல்சரி பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன டைமிங் போகணும் அப்படின்றத முன்னாடியே பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் முன்னாடியே டைமிங்ஸ் பிளான் பண்ணால் தான் அந்த இடம் போக முடியும். ஃபார் எக்ஸாம்பிளாக கங்கா ஆரத்தி வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கு அஞ்சரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த டைமிங்க்கு நீங்கள் போகணும். அதே மாதிரி ஈவினிங்கும் அஞ்சரை மணி ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். அந்த டைமிங்கில் இருக்கணும். டைமிங்கை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கங்கா ஆரத்தி அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக பிளான் பண்ணி வந்துடுங்க. நார்த் சைடில் இருக்க வீடுலாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே அவுட் சைடு வந்து பூசாமல் அப்படியே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மாடியில் அந்த கைப்பிடி செவுருன்றது வைக்காமல் இருக்காங்க. அது என்ன விஷயம்னு தெரியல. ஸோ ஒரு வழியாக ஒன்றரை நாள் கழித்து பிரயாக்ராஜ் வந்துட்டோம். இதுதான் கயான்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்துட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு டீ ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்லாம், பார்த்துக்கலாம். இங்கே வந்து ஒரு குரூப் வந்து கிளம்பி வந்திருக்காங்க ஃபேமிலியோட, காசி அந்த மாதிரி அயோத்தி அந்த மாதிரி போகலான்னு சொல்லிட்டு. இங்கே வந்து கயாவில் இறங்கி அவங்க அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த குரூப் தான் இவங்க. போகிற வழியில் மூணு ஸ்டேட்டு கிராஸ் பண்ணி நம்ம uttar pradesh போக வேண்டியது இருக்கும். தமிழ்நாடு, ஆந்திரா, அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேஷ், அதுக்கு அடுத்து வந்து தான் uttar pradesh போக வேண்டியது இருக்கும்.
நீங்கள் யோசிப்பீங்க, ரெண்டு நாளில் எல்லா பிளேஸையும் வந்து கவர் பண்ணிடலாமா இல்லை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. என்னை கேட்டால் ரெண்டு நாளுன்றது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா ஒவ்வொரு கோவிலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிளாக காலபைரவர் டெம்பிள் போகிறீங்க அப்படின்னா அங்கேயே உங்களுக்கு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஆகும். காசி விஸ்வநாதர் போகிறீங்க அப்படின்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஆகும். ஸோ இந்த மாதிரி இதுவெலாம் இருக்குது. உங்களால் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் எல்லாத்தையும் கவர் பண்ண முடியாது. ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் பிளான் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உத்தரப்பிரதேசத்தில் நெல்லை அறுவடை பண்ணுறாங்க. எப்படி கட்டடிக்கிறாங்கன்னு பாருங்கள். கட்டடித்து நெல் மணியை தனியாக பிரித்து எடுப்பாங்க, வைக்கோலை தனியாக பிரித்து எடுப்பாங்க. ஒரு வழியாக நாங்கள் கங்கை நதியை வந்து அடைஞ்சிட்டோம். இதுதான் அந்த கங்கை நதி. இதை தாண்டி கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா காசி ஸ்டாப்பிங் வந்துடும். இங்கே லோக்கல் train தான் நிற்கும் காசி ஸ்டாப்பிங்கில். நாங்கள் வந்து நியர்பையில் வந்துட்டு ஒரு லோக்கல் ட்ரெயினை பிடிச்சி இங்கே வந்தோம். அதனால் காசிலே நாங்கள் இறங்கிப்போம். இங்கேருந்து அப்படியே நம்ம வெளியே போனோம் அப்படின்னா வெளியவே நிறைய ஷேர் ஆட்டோவும் நிற்கும் காசிலையும். நம்ம இங்கேருந்து ஒரு ஷேர் ஆட்டோவை பிடிச்சி அவங்கக்கிட்ட பேசலாம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபா கேட்டாங்க ஒரு ஆளுக்கு. ஸோ பதினஞ்சு ரூபாயை கொடுத்துட்டு நாங்கள் ஷேர் ஆட்டோவை பிடிச்சி ஏறி உட்காந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டிங் ஹால் எல்லாமே இருக்குது. நம்ம சப்போஸ் சீக்கிரம் வந்துட்டோம் அந்த மாதிரினா இங்கே உட்காந்திக்கலாம். ஸோ அந்த மாதிரி எல்லா பாத்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாமே இங்கே நல்லா தான் இருக்குது. காசியோட ஸ்டேஷன் வந்து நல்லா நீட்டாக தான் இருக்கும். க்ரௌடும் அதிகமாக இருக்காது. ஏன்னா ஸ்டேஷன் வந்து மெயின் ஜங்ஷன் வந்து varanasi தான், காசி கிடையாது. ஸோ க்ரௌடும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம காசி மண்ணை மிதிச்சிட்டோம். ஸோ அடுத்து வீடியோவில் நம்ம சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.